டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத ராசி பலன்கள். இனிமே ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகநிலைகள் என்ன மாதிரி இயக்க போகிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க போறேன். இந்த தமிழ் மாசம் பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது, தன்னுடைய குடும்பத்திற்காகவே தன்னுடைய அத்துணை சந்தோஷங்களையும் தியாகம் செய்ய துடிக்கும் கும்பராசினியர்கள். எப்பயுமே அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், குடும்பம் அப்படின்னு போதும் கும்பத்துக்கு, மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா கும்பராசி ஆட்கள் தான். இந்த தடவை பறக்கக்கூடிய பங்குனி மாதம் எனக்கு என்னெல்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போகுதுங்க. என்ன மேடம் சூப்பரு, ராசிநாதன் போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, குடும்பத்துல ஏதாவது பஞ்சாயத்தை உண்டாக்கிடுவாரா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ராசிநாதன் அமர்ந்திருக்க இடம் என்ன, சுபத்துவமான மீன வீடு. ஏழரை சனியா எனக்கு நடக்குது அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரியான தன்மையெல்லாம் கூட கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே காசு பணம் துட்டு மணி மணி பணம் அப்படின்ற இடத்த நிறைய கையில புரள போகுது. நிறைய பேர் பேங்குக்கெல்லாம் போய் பணத்தை வித்ட்ரா பண்ணி சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய பணம் வரவு பொருள் வரவுக்கான முகாந்திரங்கள்லாம் நிறைய தெரியுது. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. அட போங்க மேடம் அப்படின்னா நிஜமா நடக்க போகுது, நம்புங்க. அவ்வளவுதான், முடிச்சாச்சு. இந்த தம்மா துண்டு அஞ்சு வருஷம் தாக்கு பிடிச்சிட்டீங்க. இந்த ரெண்டரை வருஷம், அதுல இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய போறது இல்லை. ஏழரை சனியிலையா நான் இருக்கேன்ற மாதிரி முடிஞ்சிருச்சு போல அப்படின்ற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் போகும். அந்த அளவுக்கு பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் உதயமாக போகுது. ஏன்னா என்ன அப்படின்னா குரு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையை உங்கள் மேல் செலுத்த போகிறார். ரொம்ப ரொம்ப நல்ல பீரியட். அஞ்சுல போய் குரு அமர்தல் வேற மாதிரியான லெவல்ல கிரியேட் ஆக போறீங்க கும்பராசிக்காரங்க. ஆனா அதுக்கு முந்தைய ஆயத்தமாக இருக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படின்றது இனிதே ஆகும். இரண்டாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரக சேர்க்கை. ஏழாம் வீட்டு அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில கெட்டது. ஏன்னா ஒரு நல்லது என்ன அப்படின்னா உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு வேலை கிடைக்க போகுது. யாரெல்லாம் கும்பராசிக்காரங்க உங்க வீட்டுக்காரமாக்கு வேலை கிடைக்கும்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்டு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைப்பதற்கான முகாந்திரங்களை இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதாவது பங்குனி மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மார்ச் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள அதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்றது, நிறைய வந்து கவர்மெண்ட் ரிலேட்டான ஒர்க்கெல்லாம் பார்க்கறது, நிறைய வந்து நிஜமா எனக்கு தெரிஞ்ச ஹெச்ஆர் வேலை பார்க்கறது, அதன் மூலமா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுல. ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகம், ஸ்பௌஸ், சமூகத்தின் மூலமாக ஒரு பண வரவு கிடைக்கக்கூடியது, துணை அல்லது துணைவியார் மூலமா கிடைக்கக்கூடாது. நீங்க ஒரு கும்பராசி பெண்களாக இருந்தால் நீங்க சம்பாதிச்சு குடும்பத்தை வந்து வழிநடத்த போறீங்க, வேலை கிடைக்க போகுது. நீங்க கும்பராசி ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்க போகுது. இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய வந்து மனைவியுடைய வருமானம், மனைவியோட உடைமையின் மூலமான ஒரு வருமானம், மனைவியின் அறிவின் மூலமான ஒரு வருமானம், இதெல்லாம் நிறைய இருக்கு. தொழிலெல்லாம் தொடங்க போறீங்கன்னா மனைவி வந்து நகையெல்லாம் எடுத்து கொடுத்து வச்சு அதை ஒரு பணத்தை எடுத்து பண்ணி அதன் மூலமா ஒரு தொழில் தொடங்கி அதுல வெற்றி காணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியன் அப்படின்னாலே குடும்பக்காரகன் தாங்க. அவன் போய் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் சுடுசொல் பேசாதீங்க, வேண்டாம். டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டீங்க அப்படின்னா அது ஒரு தீரா ஒரு வடுவை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய காலகட்டத்தை கிரியேட் பண்ணிடும். குடும்பம் பெருசாகும். மருத்துவம் அப்படின்ற இடத்துல வந்து சூரியனே மருத்துவக்காரகன் தான். அவர் போய் ரெண்டாம் இடத்துல அமரும்போது மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல வழிமுறைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணுங்க, கொஞ்சம் எக்ஸசைஸு வாக்கிங்லாம் போகணும், கொஞ்சம் யோகா பண்ணணும். ஆஹ் ரெண்டாம் இடத்துல சனி வரும்போது கொஞ்சம் குடும்பஸ்தானத்தில் ஒரு கும்மி அடிச்சுட்டு போவார். அப்போ அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்க வந்து அறுபது வயதை தாண்டக்கூடிய கும்பராசிக்காரங்களா இருந்தால் கவலையெல்லாம் படுறதுக்கு ஒன்றும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசை தாண்ட கும்பராசிக்காரங்களாம் ஒண்ணுமே கவலைப்பட வேணாம், சந்தோஷமா இருக்கலாம். உங்க பிள்ளைகள் மூலமான வருமானம்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் தான் காலபுருஷனுடைய அஞ்சாம் வீட்டு அதிபதியாக அவங்க வருவார். அவர் சூரியன் வந்து உட்காரும் போது பிள்ளைகள் பிள்ளைகள் மூலமாக வருமானம், உங்களுக்கு சிந்தனை மூலமாக வருவாங்க. நீங்க எழுத்துத்துறையில இருக்கீங்க, பத்திரிகை துறையில இருக்கீங்க, ஆஹ் நீங்க வந்து கலைத்துறையில இருக்கீங்க, மீடியா ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு வருமானம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. ரெண்டாம் வீட்டுல உங்களை பத்தி பேச போறாங்க. உங்களை பத்தி நாலு பேர் எப்படி எல்லாம் இருக்குன்னு பாக்குறோம், உங்க பிள்ளைகளை பத்தி நாலு பேர் பேச போறாங்க. சூப்பரா இருக்குங்க டைம் பீரியட். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாசம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டுல ராகு வந்து உட்கார்ந்துருக்கும் போது சின்ன சின்ன ஆஹ் அதை என்ன சொல்றது, மறைத்தல் அப்படின்றதான் ராகுவுடைய ஒரு காரகம். ராகுக்கு நிறைய காரகம் இருக்கு. ஒரு மாதிரி மறை கொஞ்சம் எதையாவது எங்கேயாவது வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, தேடுறது, இல்லை இது வரைக்கும் கிடைக்காத விஷயம்லாம் தேடி அதுக்கப்புறம் கிடைக்கிறது, ஆஹ் ஒரு தொலைஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்ச விஷயம்லாம் கைக்கு வர்றது, இது எல்லாமே வந்து ராகு பண்ணுவார் சுபத்துவமா இருக்கும்போது. நிறைய பெண் குலதெய்வ இருக்கான்னா பெண் தெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு அழகா வழி செய்யும். உங்களுடைய பெண் குழந்தைகள் மூலமாக, கும்பராசிக்காரங்க பெண் குழந்தை வச்சிருக்கீங்க, பெண் குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகிரகம், அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் இருக்கு. அது பூப்படைகிறதுக்கான விஷயம்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. பெண் குழந்தைகள் மூலமாக ஒரு செலவினங்களும் இருக்கு. பெண் குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு பெண்மை இருக்கு, ஒரு மேன்மை இருக்கு. இதெல்லாம் நடக்க போகுது யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சுக்கிரனாலே பெண்ணை குறிக்கக்கூடிய ஆள் தான், புதன் நாளே கொஞ்சம் பெண்ணை குறிக்கக்கூடிய தன்மை. இதெல்லாம் இருக்கும்போது ரெண்டாம் இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய டிராவல் பண்ண போறீங்க கும்பராசிக்காரங்க. எந்த என்ன பண்ண போறீங்க? டிராவல் பண்ண போறீங்க. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றதுனால ராமேஸ்வரம் போலாமா, காசிக்கு போலாமா, நீத்தார் கடன் செய்வதற்கான டைம், யாரையாவது சொல்லி நான் அங்க போனேன் இங்கே போனேன் அப்படின்ற மாதிரி பாக்குறது, நிறைய ஜோசியக்காரங்களை மீட் பண்றது, வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு என்ன மாதிரி வழி பண்ணலான்னு பாக்குறது, நிறைய வந்து ஞான குருமார்களை பார்க்கறது, காஞ்சி பெரியவர் மாதிரி, ராகவேந்தர் மாதிரி, சாய்பாபா மாதிரி, இந்த மாதிரி வாழ்ந்த பெரியவர்களை பார்த்து அவர்களுடைய ஆசையை வாங்கி கொள்ளுதல், சித்தர்கள் வழிபாட்டின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி டிராவலே வேற மாதிரி மாறப்போகுது. இது வரைக்கும் வேற மாதிரி நம்ம கும்பராசிக்காரர்கள் இப்போ வந்து என்ன பண்ண போறீங்கன்னா அப்படியே ஞான மார்க்கத்துக்குள்ள பயணப்பட போறீங்க. ரொம்ப ஆன்மீகமா இருக்க போறீங்க. ரொம்ப அமைதியாக போகுது மனசு. ஒரு மாதிரி இவ்வளவுதான் லைஃபு, அன்பு செலுத்துறது தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு அதுக்குள்ள இயங்க போறீங்க. யூஸ்வலி கும்பராசிக்காரங்க வேற மாதிரிங்க. சனியுடைய அடுத்த பக்கம், சனியுடைய ஒரு பக்கம் மகரம்னா சனியுடைய நல்ல பாசிட்டிவான சைன் எல்லாமே கும்பம் தான். ஆஹ் அதுவும் அமானுஷ்யங்கள் நிறைந்த வீடு. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், பதினோராம் வீடுன்றது ரொம்ப ரொம்ப டீப்பா ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய வீடு தான் வந்து கும்பம். ஆஹ் கும்பராசிக்காரர்களுக்கு எதுல கவனம்னா மே மாசத்துக்கு அப்புறம் உடல்நிலை கவனம். இப்போதைக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குங்க. பேச்சு மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. பேச்சுல ராகு இருக்கும்போது எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான பேச்சு அதை கிரியேட் பண்ணி விட்டுரும். அப்போ அது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான மிஸ்கம்யூனிகேஷனை கிரியேட் பண்ணும். அதனால பேச்சில் மட்டும் தயவு செஞ்சு கவனமாக இருங்கள். எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசாதீங்க. எல்லாரும் நம்மளுக்கு வேணுன்றதை மனசுல வச்சுக்கோங்க. இதுல மட்டும்தான் நீங்க கவனமாக இருக்கணும். வருமானம் வரக்கூடிய இடத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஏதாவது ஒரு நகையை அடகு வச்சு அதன் மூலமாக வருமானம் மிக்க, ஸோ நகை நகையை மீட்டெடுத்தல் இல்லை நகையை அடகு வைத்தல் ரெண்டுல ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு. ஆஹ் ஏன்னா பொன்னனுடைய வீட்டில் தான் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறான்ற போது நகை அடமானம் வைக்கிறது, நகை எடுக்கிறதுலாம் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்குள்ள, அதாவது மார்ச் பதினைந்துலேருந்து ஏப்ரல் பதினாலாம் தேதிக்குள்ள சும்மா கை செலவுக்கு வச்சுட்டு எடுத்தேன் மீட்டேன் அப்படின்ற மாதிரி அதன் மூலமாக ஒரு பணம் வருதல், இது எல்லாமே நடக்கும். நிறைய பேருக்கு நகை சீட்டெல்லாம் போட்டு அதன் மூலமா நகை வாங்குதல் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாசம் முடிஞ்சு பண்றதுக்கான வழிகள்லாம் தெரியும். What ever it is, நகையோட பணம் சம்பந்தப்படுகிறது. அதனால கும்பராசிக்காரங்க ஒன்னா அடகு வைப்பீங்க, இல்லை அடகு வச்ச நகையை மீட்டெடுப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு சீட்டு போட்டு அதன் மூலமாக நகை வாங்குதல், இல்லை நகை வாங்குறதுக்கு ஒரு சீட்டு போடுவோமா அப்படின்ற மாதிரி ஒரு சேவிங்ஸை கிரியேட் பண்ண. இரண்டாம் இடம்னா சேவிங்ஸ் தான். ஸோ சேவிங்ஸை கிரியேட் பண்றது இந்த மாதிரியான சூழல் எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கு. இந்த தடவை கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்ல இடத்துல போய் புதன் உட்காந்துருக்கனால கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், வேற ஒன்றும் இல்லை. அதை மட்டும் பார்த்துக்கணும். முதுகு இந்த இடம் முதுகு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. படுத்தா கொஞ்சம் முதுகு வலிக்கிறது, எழுந்தா முதுகு வலிக்கிறது, முதுகு மட்டும் எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது வித்த காட்டாதீங்க. வண்டி வாகனங்கள பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்க பதிம வயதுல இருக்கக்கூடிய கும்பராசி நேர்களாக இருந்தால், படிக்கிற குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணுங்க. பண்ணி நீங்க அந்த விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா சக்சஸ் ஆக போகுது. இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், இரண்டாம் இடத்தில் புதன், இரண்டாம் இடத்தில் சூரியன். பத்தாவதுக்கு அப்படியே கொஞ்சம் சந்திரனுடைய டிரான்சிட் ஒரு ரெண்டு மூணு நாட்கள், அதுக்கப்புறம் வந்து கேதுவுடைய பார்வை, கிட்டத்தட்ட ஏழு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது சொல்லுவோம்ல நம்ம, ஆறு கிரகம் உச்சம் பெற்றவனால் தான் இப்படி எல்லாம் இயங்க முடியுன்ற மாதிரி இந்த தடவை கும்பராசிக்காரங்க ஏழு கிரகத்தை உச்சத்தை வச்சு உட்காந்து இயங்க போறீங்க. சூப்பரா இருக்க போகுது.
கும்பமும் மீனமுமே இந்த தடவை நல்லா தான் இருக்கீங்க. கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகள் மட்டும் தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக வேணும். அடுத்தவங்களுக்குலாம் இப்போ அட்வைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சொன்ன அட்வைஸ் யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா இது வரைக்கும் யாருக்கா அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. பேச்சு விரயமாகக்கூடிய காலமாக இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை வச்சு நீங்கள் நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனால் அவங்களுக்கு அது நல்லதாக படாது. அதனால நீங்கள் பேசி உங்கள் எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணிப்பானே, அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போதைக்கு இரண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கு, வாக்குஸ்தானத்தில் இருக்குன்றதை ஞாபகத்தில் வச்சுட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்து விட்டீர்களே ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு குதூகலமான மாதமாகத்தான் இந்த பங்குனி மாதம் இருக்கு. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? என்ன வழிபாடு பண்ண? நிறைய பேர் மயில் பார்ப்பீங்களோ? ஆமா, அப்படிதான் தோணுது. நிறைய மயில் பார்க்கறதுக்கான தன்மையெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிஜத்துல பார்க்க போறீங்க, டிவியில பார்க்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆன்லைன்ல பார்க்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், யூடியூப்ல பார்க்கறது இருக்கட்டும், நிஜத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு நிகழப்போகிறது. மயில் பார்த்தா நான் கமெண்ட் சொல்லுங்க. அந்த மயில் பார்க்கும்போது எப்படி வந்து அந்த கருமேகத்தோடு அந்த மயில் கனெக்ட் ஆகுதோ அந்த மாதிரி சனினாலே ஆகாய தத்துவம் தாங்க. ராசிநாதன் போய் அங்கே மாறும்போது சூப்பரா இருக்க போகுது. கவலையெல்லாம் பட வேணாம். கும்பராசிக்காரங்களுக்கு நான் தான் சொல்லிட்டேனே, ஏழரை சனியா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொடுக்க போகுது. குருவுடைய பார்வையில் வரக்கூடிய காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கு. முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டு கோவப்படாம வீட்டுல வந்து வெள்ளக்கூடிய காட்டிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பைரவர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஃபீட் பண்ணுங்க. ஏன்னா அங்க செவ்வாயுடைய பொசிஷன் கொஞ்சம் ஓரளவுக்கு முன்ன பின்ன இருக்கிறதுனால கொஞ்சம் தெருநாய்களுக்கு உணவளித்தல், விலங்குகளுக்கு உணவளித்தல், குதிரை வச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் உணவளித்தல், இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒரு ப்ளஸ் மைனஸ் சாரி மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகிறதுக்கான டைம் பீரியட் அப்படின்றது இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு, கவலையே பட வேண்டாம்.